ஒரு டிஷர்ட் விற்காதா, ஒரு பனியன் செட்டு விற்காதா, அரிசி வாங்க ஒரு வாரம் நாங்கள் ரெடிமேட் வச்சுருந்தோம். ஒரு வாரம் ஒரு வியாபாரம் நடக்கலை. இதே அஷ்டம சனி அப்போ எனக்கு, இப்போ எனக்கு அஷ்டம சனி, சிம்மராசி பூர நட்சத்திரம். இப்போ ஒரு மணி நேரம் தூங்க இடம் கிடைக்காதான் அலையிறேன். அப்போ அந்த லில்லி ஹோம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு அந்த வீட்டுடைய மனையினுடைய கட்டமைப்பை வச்சு அவங்க ஃபேமிலிக்கு முழுக்க பலன் சொன்னேன். வெளியே நின்றுக்கிட்டே சும்மா அப்படி கேஷுவல், அந்த பேர் இருக்கா, அந்த பேர் இருக்கா, அந்த நட்சத்திரம் இருக்கா, இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி யாருக்காவது தலையில் சர்ஜரி பண்ணுச்சா, பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா, டியூமர் ஆச்சா, இந்த நாலு ஒம்பது கனெக்ட் ஆகி பதினொன்று கூடிய ஒரு சம்மந்தப்பட்டால் அந்த வீட்டுக்கு பேர் வைத்து அந்த வீட்டுக்கு குடிபோன பிறகு அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. கருடை மனை, சிங்கம் மனை, சிங்கம் மனை, இப்படி நிறைய மனைகள் இருக்கு. அந்த அளவுகளில் கட்டும் பொழுது ஒரு வீட்டுக்கான பலன் எண்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம், முப்பது வருஷம்னு ஆயுள் பலம்னு ஒன்று இருக்கு. அதுக்கு மேலே யாரும் அங்கே குடியிருந்தா நல்லா இருக்காது. இவ்வளோ திறமை வச்சிருக்காரு, வீட்டை மாற்ற சொல்லுங்கிறாரு. ஸோ அந்த வீட்டை விட்டு வெளியேறி போனால் அந்த வீடை நம்மளை ஆக்கிரமிக்கும். அந்த வீடை நான் மாற்றி நான் கோவையில் நம்ம வேற பகுதிக்கு மாறி போனதுக்கு பிறகு நான் ஏதாச்சும் நம்ம வீடு பூட்டி கிடக்கே, பாலடைஞ்சு கிடக்கே, போய் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலன்னு வந்து அந்த வீட்டை திறந்து உள்ளே அப்போ தான் போயிருப்பேன். அன்றாட நித்திய வருமானம் அது கொடுக்க வேண்டி கொடுப்போம். வாஸ்து தப்பாக இருந்தால் ஒரே வீட்டுக்குள்ள ஒரு வாரம் அரிசி பருப்பு வாங்க காசு இல்லாமல் அலைஞ்சிருக்கேன் நான்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளை பத்தி நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது, நம்ம வீட்டுல என்ன நடக்குதுங்கிறது ஒருத்தர் முன்னாடி இருந்து நம்ம பேரை வச்சே சொன்னார் அப்படின்னா கொஞ்சம் ஷாக்கா தானே இருக்கும். எனக்கு ரொம்பவே ஷாக்கா தான் இருந்தது. எஸ், இன்னைக்கு அந்த வகையில நம்ம கூட jothidar Pandit Vijay அவர்கள் வந்திருக்காரு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறாரு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். சொல்லுங்கம்மா.
வாழ்க வளமுடன். ஆஹ் சரி, இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பாக்குறோம். உங்களோட பேரு சொல்றதுக்கு முன்னாடி எங்க பேரை கேட்டுட்டு நீங்க எங்களை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் இப்ப பேரை வச்சு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய வீடை வச்சுமே நம்மளை பத்தி சொல்லிட முடியுமா? இப்போ ஒரு வீடு வாங்குறோம் இல்ல ஒரு வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கான பேருன்னு ஒண்ணு இருக்குல்ல, நமக்கு வைக்கிற பேரை வச்சு நம்மளை பத்தி சொல்றீங்க. அப்ப வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை பத்தியும் சொல்ல முடியுமா? அந்த வீடு எப்படி இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாம்.
நான் ஒரு தடவை கேரளாவில் vasthu பார்க்குறக்காக போகிறோம். போனப்போ வீட்டுக்கு வெளியில் லில்லி home அப்படின்னு இருக்குது. Lily home. அப்போ அந்த லில்லி ஹோம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு அந்த வீட்டுடைய மனையினுடைய கட்டமைப்பை வச்சு அவங்க ஃபேமிலிக்கு முழுக்க பலன் சொன்னேன். வெளியில் நின்றுக்கிட்டே சும்மா அப்படி கேஷுவல், அந்த பேர் இருக்கா, அந்த பேர் இருக்கா, அந்த நட்சத்திரம் இருக்கா, இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி யாருக்காவது தலையில் சர்ஜரி பண்ணிச்சா, பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா, டியூமர் ஆச்சா, இத்தனையும் அது சொன்னேன்.
சொல்ல முடிஞ்சுது.
ஆமாம், லில்லி அப்படின்னா என்னென்னா மலர்னு அர்த்தம்.
அ இப்
லில்லிங்கிறது ஒரு ஃப்ளவர், சரியா?
ம்ஹ்ம்.
அப்போ புதன் சுக்கிரன் தான் லில்லி மலர், சரியா?
சரி. ஓகே.
அப்போ அங்கே புதன் சுக்கிரன் காம்பினேஷனை லக்கணமாக வச்சுக்கிட்டு ரிஷப வீட்டையும் மிதுன வீட்டையும் கன்னி வீட்டையும் துலாம் வீட்டையும் லக்கணமாக வச்சு மாறி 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 கேட்டு அந்த வீட்டில் இந்த நாலு ராசியை தவிர யாருமே இல்லை.
ஓகே.
ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த ரெண்டு தான் அவங்க வீட்டில் இருக்குது. கேரளாவில் ஒரு இடம், அதாவது எங்கன்னு கேட்டிங்கன்னா இருஞ்சலக்குடா, இருஞ்சல குடா அப்படிங்கிற ஊரில் இதை வச்சு எல்லாம் ஃபுல்லாக சொல்லிட்டு வரேன்.
ம், ம். கூட.
சொல்லிட்டு அந்த கட்டமைப்பை வச்சு அவங்களுக்கு பிரெயினில் டியூமர் வந்திருக்கும், என்னென்ன மாதிரிலாம் பாதிப்புகள் இருந்திருக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் சம்மந்தமான டிசீஸ் இருக்கும், லில்லிங்கிறவங்களுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்திருக்கும். இத்தனையும் அதை வச்சு சொல்ல முடியும். இது சொல்ல முடியாத விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லை, அந்த வீட்டோட டிராயிங்கை கையில் வச்சுட்டே சொல்லலாம்.
சொல்ல முடியும். இப்ப என்ன விஷயம்னா, இப்ப ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, இப்ப பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நம்பர் இல்ல அவங்க அவங்களோட பேரு, இல்ல அவங்களுக்கு யாரு பிடிச்சிருக்கு அந்த நபர்கள், குடும்ப நபர்கள் யாராவது ஒருத்தர் பேர்ல வந்துட்டு அந்த வீடு கட்டுறாங்க.
ஆமாம்
முன்னாடி வச்சிருப்பாங்கல்ல அந்த போர்டுல பேர் வைப்பாங்க. இல்ல அப்படின்னா எதுவுமே பார்க்காம கடவுளுடைய பேர் கூட வைப்பாங்க. இப்ப சாய் நிவாஸ் அப்படிங்கிற வீடு இருக்கும், இல்ல சாமியோட பேர் ஏதாவது வச்சுட்டு எல்லாம் பேர் வைக்கிறாங்க இல்லையா? இப்படி எல்லாம் வைக்கலாமா? இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் பாக்குறது நல்லது?
அம்மா, ஜாதகப்படி நாலு ஒம்பது கனெக்ட் இருந்தால் தான் வீட்டுக்கு பேர் வைப்பாங்க. நாலு ஒம்பது தொடர்பு இல்லாமல், நாலுங்கிறது வீடு, ஒன்பதாம் இடங்கிறது பெயர் புகழ், சரியா? இந்த நாலு ஒம்பது கனெக்ட் ஆகி பதினொன்று கூடியவர் சம்பந்தப்பட்டால் அந்த வீட்டுக்கு பேர் வைத்து அந்த வீட்டுக்கு குடிபோன பிறகு அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கு, கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு. அது வேற ஏதாவது தீய கிரகங்கள் பார்த்துருந்தா வீட்டுக்கு பேர் வச்சு சிக்கலாயிரும். எல்லாமே நீங்க நீங்க நம்மளுடைய திட்டம்ங்கிறது எதுவுமே கிடையாது, பிரபஞ்சத்தோட திட்டம் தான் அது.
ம்.
இந்த இடத்துக்கு போகணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய ஃபிக்ஸ் பண்ணி ஆல்ரெடி வச்சிருக்கு. இல்லைன்னா அது நம்ம சம்மந்தம் இல்லாமல் அந்த அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கவும் மாட்டோம், அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிருக்கவும் மாட்டோம். அதில் இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், இப்போ என்னுடைய வீடுக்கெலாம் வந்து நான் நான் பிறந்த வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேரே வச்சுருந்தார் எங்கள் அப்பா.
ம்.
சரவண பவன் அப்படின்னு வச்சுருந்தாரு. சரவணன் ஹோட்டல் பேரை வச்சுருந்தார் அன்னைக்கு. ஆனால் அது அந்த இடம் சரியாக வரலை.
அதனால நீங்க பண்டிட் விஜய்ன்னு மாறிட்டீங்களா?
நான் மாற்றலை, என்னுடைய பேரை மாற்றினவர் பண்டிட் அசோக் பாரதி. நான் அந்த டாக்டர் பட்டம் போடுறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. சித்தர் சித்தர்னு போடுறதுக்கு நம்ம ஜோசியர் டிஷர்ட் போட்டு தர்றேன், நான் சித்தர்னு போடலாமா?
சரியா? அந்த மாதிரிலாம் எனக்கு அந்த எனக்கு ஆசையும் இல்லை. அதுக்கான அதுக்கான தகுதியாக என்னோட உயரம் எனக்கு தெரியும், அவ்வளோ.
சரி,
என்னோட உயரத்தை நம்ம போய் அதை போய் சித்தர்னு போட்டுக்கிறது, பண்டிட்டுங்கிறது நான் அதை பேராக எடுத்துக்கிட்டேன். பண்டிட்னா ஆசிரியர்னு அர்த்தம். திரு பண்டிட் அசோக் பாரதி ஐயா, நான் லோட்டஸ் நியூஸில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரும் பேசிக்கிட்டு இருந்தார். இந்த பேர் சரியில்லை வாங்க, பிரணவ சரவணன் அப்படின்னு நான் வச்சுருந்தேன் பேரை. நன்னுன்னு முடியுது வேண்டாம், நன்னுன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம், வாங்க ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்கினாரு. அப்புறம் நான் ஃப்ரீயாக இருந்த போனேன். அவரும் நானும் ஒரு துறையில் இருப்பதனால ஈஸியாக நாங்கள் பேசிக்க முடிஞ்சது. அவர் தான் அந்த பண்டிட் விஜய்னு வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னார்.
சொல்லுங்க. ஓகே, சரி, சிறப்பு சார்.
அந்த பேரை நான் வச்சுக்கிட்டேன்.
இப்ப வீட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப வீட்டுல இந்த பேரு பொதுவாவே நாங்க கட்டம் தெரியாது, நாங்க ஜாதகம் பாக்குறது இல்ல, இல்ல அதை பத்தி தெரியல, எங்களுக்கு பேர் வைக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்ப அந்த வீடு நல்லா செழிப்பா இருக்கணும், வீட்டுல வீட்டுக்குள்ள வந்துட்டு நல்ல செல்வ வளம் இருக்கணும் அப்படின்னா இந்த பேர் காமனா நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி இருக்கா அவங்களுடைய வீட்டினுடைய மனையினுடைய அளவு. இப்போ இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம் இருக்குது, நேத்திர பொருத்தம் இருக்குது, யோக பொருத்தம் இருக்குது. எப்படி ஒரு கட்டத்து கட்டத்தில் வந்து இந்த நேத்திரம், ஜீவன், இந்த வீட்டுக்கு ஜீவன் இருக்கா, வீட்டுக்கு உயிர் இருக்கா, இந்த வீட்டுக்கு நேத்திரம், இந்த வீட்டுக்கு நேத்திரம்னா கண், இந்த வீட்டுக்கு கண் இருக்கா, இப்படிலாம் நிறையா இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த மனையை தேர்ந்தெடுக்கணும். அதான் அந்த மனையினுடைய அளவு, வீட்டினுடைய அளவு. முதல்ல வீடு அந்த கட்டக்கூடிய இடம் சரியான இடமா, முதல்ல அவருக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, வீடு கட்ட யோகம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வீடு கட்டலாம்.
ம்.
வீடு கட்டினா பேர் வைக்கலாமா கூடாதா, வீட்டில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது, இத்தனையும் பார்த்து அவங்களுக்கான குழி பொருத்தம்னு ஒன்று இருக்குது.
ம்.
வாஸ்து தான் எல்லாருக்கும் தெரியும். குழி பொருத்தம் வந்து யானை மனை, கழுத மனை, நாய் மனை, கருடை மனை, சிங்கம் மனை, சிங்கம் மனை, இப்படி நிறைய மனைகள் இருக்குது. அந்த அளவுகளில் கட்டும் பொழுது ஒரு வீட்டுக்கான பலன் எண்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம், முப்பது வருஷம்னு ஆயுள் பலம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே யாரும் அங்கே குடியிருந்தா நல்லா இருக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் அந்த காலத்தில் அரண்மனைகள்லாம் அவங்க கட்டியிருக்காங்க. அப்படி தப்பாக கட்டப்பட்ட அரண்மனைகள்லாம் சிதிலமாயிருக்கு, செதஞ்சு போயிருக்கு. இதை ஆல்ரெடி இவங்க பிளான் பண்ணி இவங்க ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணதான் அவங்க செய்கிறாங்க முதல்ல. அப்போ அதை சரி பண்ணிக்கிற வேண்டியது யாரோட பொறுப்பு? கட்டிட கலைஞர்களுக்கான பொறுப்பு, வாஸ்து நிபுணர்களுக்கான பொறுப்பு. மனையை தேர்ந்தெடுக்கிறது முதல்ல அந்த மனையில் உயிரோட்டம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். சரி,
இத்தனையும் பார்த்து தான் செலக்ட் பண்ணி கட்டடம் கட்டணும். கட்டடம் கட்டினாலும் அந்த கரெக்டாக குழி பொருத்தம். கணவன் மனைவி ரெண்டு பேர் நட்சத்திரத்துக்கான எத்தனை குழிகளில், குழிங்கிறது என்ன, மூணுக்கு மூணு, மூணு அடி நீளம் மூணு அடி அகலம் ஒரு குழி. ஸோ இது எத்தனை குழியில் கட்டுனா இந்த ஜாதகம் வேலை செய்யும், இந்த ஜாதகத்துக்கு இத்தனை குழியில் வீடு கட்டினா தான் இந்த ஜாதகத்துக்கு யோகம் கிடைக்குங்கிறத பார்த்து தான் வாஸ்து கட்டணும், வீடு கட்டணும்.
ஓகே.
குழி பொருத்தம் தெரியாமலே இங்கே சும்மா கண்ணை வடக்க இது இருக்கும், தெற்க இது இருக்கும், அது இருக்குன்னு பேசுறது தப்பு தப்பு.
ம். சரி, இப்ப இது வந்து
சரி, நாங்கள் பார்க்குறது வந்து இந்த வாஸ்துங்கிறது நம்மளுடைய ஜாதக கட்டத்தையே மாற்றக்கூடியது வாஸ்து, அவ்வளோதான் விஷயம். நம்ம ஜாதக கட்டத்தை காப்பாற்றக்கூடியது வாஸ்து.
ம்.
நம்ம கட்டம் சரியில்லைன்னா திட்டம் சரி இருக்காது, திட்டம் சரியில்லைன்னா மனம் சரி இருக்காது, எல்லாமே காணாமல் போயிடும். ஒன்றும் இல்லை, நான் வந்து ரொம்ப ஒரு கொடு கொடுமையான ஒரு சூழல். நாங்கள் தற்கொலை எண்ணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னுடைய குருநாதர் அவர் vasthu மிகப்பெரிய குருநாதர், தமிழ்நாடு பிஎஸ்என்எல்ல பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர். அவரு கூப்பிட்டு என்னுடைய மனை சரியில்லை, வீட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொந்த வீடு எப்படி மாறுறது? என் வீடு ஒரு சென்ட்டு தான், சிமெண்ட் சீட் வீடு, எப்படி நான் மாறுறது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும்போது என்னுடைய ஒய்ஃப்ட்ட போனை கொடுக்க சொல்லி வீட்டை மாற்ற சொல்லுங்கம்மா, இவ்வளோ திறமை வச்சுருக்காரு, வீட்டை மாற்ற சொல்லுங்கிறாரு. ஸோ அந்த வீட்டை விட்டு வெளியேறி போனோம். அந்த வீடு நம்மளை ஆக்கிரமிக்கும். அந்த வீடை நான் மாற்றி நான் கோவையில் நம்ம வேறு பகுதிக்கு மாறி போனதுக்கு பிறகு நான் ஏதாச்சும் நம்ம வீடு பூட்டி கிடக்கே, பாலடைஞ்சு கிடக்கே, போய் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலன்னு வந்து அந்த வீட்டை திறந்து உள்ளே அப்போ தான் போயிருப்பேன். நூறு கடைக்காரர் ஃபோன் பண்ணுவாங்க,
ஓ
நூறு கடைக்காரர் ஃபோன் பண்ணுவாங்க. அதில் ஒரு தெரியாத்தனமாக ஒரு பேங்க்கில் என் டாக்குமெண்ட்டை அடமானம் வச்சுட்டேன். ஒரு ப்ரைவேட் பேங்க், அது ஃபைனான்ஸாக இருந்து வங்கியாக மாறினது, அது ஃபைனான்ஸாக இருந்து வங்கியாக மாறினது. கோயம்புத்தூரில் திருவேங்கடசாமி ரோடு உங்களுக்கு தெரியும். ஒரு தெற்கு பார்த்த பில்டிங்கில் அது ஃபைனான்ஸ் ஆஃபீஸாக ஆஃபீஸாக இருந்துச்சு.
ஓகே ஓகே முன்னாடி ஃபர்ஸ்ட் இருந்தது, அதுக்கப்புறமா அதை மாத்துனாங்க.
பொன்னையா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போங்க, ஒரு ஃபைனான்ஸ் ஆஃபீஸாக இருந்தால் அது இப்போ பேங்காக மாறிச்சு.
ம் ம்
என் உயிரை எடுத்துட்டாங்கம்மா, நாடி நரம்பு ரத்தம் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டாங்க, என் ரத்தத்தை குடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன்.
ம்
அந்த வீட்டில் இருக்கும்போது அவன் தான் கூப்பிடுவான், அந்த பேங்க்காரன் தான் கூப்பிடுவான். அவ்வளோ ஆர்கியூமெண்ட், அவ்வளோ சண்டை நடக்கும். அதாவது நம்ம வந்து இஎம்ஐ வந்து ஏழாம் தேதி இஎம்ஐனா எட்டாம் தேதி கட்டுவேன், அவ்வளோதான். நான் ஜோசியர் என்ன பண்ணுவேன், அந்த வருமானத்தை எடுத்து அப்புறம் கொண்டே கட்டுவேன். அதுக்குள்ளே அத்தனை ஃபோன் பண்ணுவானுங்க. அது பேங்க்கோட ஓனர் மாதிரியே பேசுவானுங்க.
<laughs>
பத்து ரூபா சம்பளம் கொடுத்தா வேற பேங்க்கு போயிடுவாங்க வேலைக்கு.
ஓகே.
ஏன்னா அது தமிழ்நாடு அரசு உண்மையிலே பாராட்டணும். இப்போ அந்த மாதிரிலாம் வீட்டுக்கெல்லாம் போய் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்ததுக்கு தமிழக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும். பாடா படுத்து எடுத்துட்டாங்க. நான் அந்த வாங்கக்கூடாத ஃபைனான்ஸ்லாம் வட்டிக்கு வாங்கிட்டேன் அந்த நேரம்.
ஸோ இதுக்குமே இப்ப இந்த கடனுக்கும் வீட்டுக்கும் தொடர்பு இருக்கு.
அந்த சொல்லி முடிச்சுக்கிறேன் இருங்க.
ம் ம்
அந்த மனைக்கு நான் போனால் எனக்கு ஃபோன் வந்துடும் சொல்ல வரேன், புரியுதா இல்லையா? அது vasthu தப்புமா?
ஓகே. ஓ
என் உயிர் எடுக்கக்கூடிய மனை, அந்த மனை அந்த மனைக்குள்ளே போனோடனே நான் போனாலும் எங்கள் துணைவியார் போனாலும் சரி, அத்தனை கடங்கார் ஃபோன் பண்ணிடுவாங்க. அப்போ என் குருநாதருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அந்த vasthu குருநாதர், அந்த மனைக்கு போகாதீங்க, விளக்கேற்றாதீங்க, பூட்டி போடுங்க சார். இந்த வீட்டுக்கு நான் இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு வந்த பிறகு இந்த சம்பவம் நடக்குது, பூட்டி போடுங்க சார் அப்படிங்கிறாரு. பூட்டி போட்டதுக்கப்புறம் தான் என் சூழ்நிலை எல்லாமே மாற ஆரம்பிச்சு. அந்த வீட்டுக்கே போகாமல் விட்டேன்.
ம்
என் விற்றது என்னுடைய எங்கள் எனக்கு வேண்ட வேண்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அண்ணா, எனக்கு நண்பர் அண்டு அண்ணா, அவர் தான் விற்றேன். அப்பயுமே சொன்னேன், சார் இது குடியிருக்க ஆகாது, ஏதாவது வாடகை கொடுக்குறாருந்தா கொடுங்க. அந்த இடப்புறம் ஹாஸ்டல் காலேஜஸ்லாம் இருக்கு இல்லையா, சொல்லித்தான் அவர்கிட்ட விற்றேன். அவ்வளோ மனசாட்சி உள்ளாள் நான், புரியுதா?
ஓகே. சரி.
அதுக்கப்புறம் தான் அப்போ வாஸ்துங்கிறது நூறு சதவீதம் உண்மை, வீட்டுக்கு பேரமைவதும் உண்மை, எல்லாமே இயற்கையாக பார்த்து இந்த நேரம் இந்த திசை இந்த புக்தி காலகட்டங்களை இங்கே போய் கெட அப்படின்னு தள்ளிவிடும், கிரகமே தள்ளிவிடும்.
சரி.
புரியுதா? நம்ம கையில் ஒன்றுமே இல்லை.
ஆ சரி சரி. இப்ப நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, இப்ப இந்த மாதிரி யாராவது இப்ப செகண்ட் ஹேண்ட் வீடு வீடோ இடமோ அது வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு அது முடியல, இந்த மாதிரி செட் ஆகலைங்கும் போது தான் முக்காவாசி வருமா? அப்படி வாங்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த பாதிப்பை அது நிச்சயமா ஏற்படுத்துமா, இல்ல ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது இருக்குமா?
வாங்கக்கூடியவருக்கு தசா புத்தி சூப்பராக இருந்தால் ஒன்றும் பண்ணாது. தசை புத்தி மாறுற வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கு டைம் இல்லைன்னா அந்த வாஸ்து வேலை செய்ய ஆரம்பிச்சு.
இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி நல்ல நேரமே இருந்துட்டு இருக்காது இல்ல, நேரங்கள் மாறி மாதிரி தானே வரும்.
ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அது எப்படி சார் நம்ம இப்ப எனக்கு நல்ல நேரமா இருக்குங்கும் போது அந்த இடத்த போய் நான் வாங்கிட்டேன், ஒருத்தருக்கு சரியில்லைன்னு கொடுக்குறாரு, எனக்கு அந்த நேரம் சரியில்லைங்கும் போது அது பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா அப்ப நானும் இன்னொருத்தவங்களுக்கு அதை கொடுத்துடணுமா, இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் பண்ணி அதை தக்க வச்சுக்க முடியுமா?
அதை தக்க வச்சுக்கலாம் முடியாது. நம்ம தசா புத்தி மெயின். அதாவது கெட்ட நேரத்தில் வாஸ்து நன்மை செய்யும், நல்ல நேரத்திலும் நன்மை செய்யும். வாஸ்து சரியாக இருந்ததுன்னா நம்மளை ஏதாவது ஒரு ரூபத்தில் காப்பாற்றிட்டு இருக்கும். கீழே சாய்க்காம அன்றாட வருமானத்துக்கு வழிவகுத்துரும். அன்றாட நித்திய வருமானம் அது கொடுக்க வேண்டி கொடுக்கும். வாஸ்து தப்பாக இருந்தால் ஒரே வீட்டுக்குள்ளக்க ஒரு வாரம் அரிசி பருப்பு வாங்க காசு இல்லாமல் அலைஞ்சிருக்கேன் நான். ஒரு வீட்டுக்குள்ளக்கா அரிசி பருப்பு வாங்க காசு இல்லை. அப்போ எங்கள் சொந்த ஊரில் எங்களுடைய தாயார் தகப்பனாருக்கு என்னை விட்டு விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி நான் லாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி நான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கேன். ஒரு வாரமாக நான் கடைக்கு போவேன். ஒரு டீ ஷர்ட் விற்காதா, ஒரு பனியன் செட்டு விற்காதா, அரிசி வாங்க. ஒரு வாரம் நாங்கள் ரெடிமேட் வச்சுருந்தோம். ஒரு வாரம் ஒரு வியாபாரம் நடக்கலை.
ஓகே.
இதே அஷ்டம சனி அப்போ எனக்கு, இப்போ எனக்கு அஷ்டம சனி, எனக்கு சிம்மராசி பூர நட்சத்திரம். இப்போ ஒரு மணி நேரம் தூங்க இடம் கிடைக்காதான் அலையிறேன். அப்போ நடக்கிற திசை வேற, இன்னைக்கு நடக்கிற திசை வேற.
அந்த அளவுக்கு.
புரியுதா?
ஓகே.
ஒரு வாரமா வீட்டுக்குள்ள போனோன்னே என்ன அரிசி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? எப்படி அந்த மனை அந்த திசா புத்தியும் மோசம், நான் குடியிருந்த வீடு வாடகை வீடும் மோசம். நான் சொல்றேன் இப்ப தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டங்கள்ல.
சரி. ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் நீங்க பட்டதுனாலதான் வந்து அது யாரும் பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை எல்லாரும் பாத்துக்கோங்கிறதுக்காக நீங்க சொல்றீங்க.
புரியுதா? முன்னெச்சரிக்கையா சொல்றோம் நம்ம, இந்த மாதிரி வரும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம்.
இப்ப இந்த சொந்த வீட்டுல வேற எது மாதிரியான சிக்கல்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு, அதை பத்தியும் சொல்லுங்க. இப்ப வாஸ்து சொல்லிட்டீங்க.
அது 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 நீங்க கேட்கறது சும்மா ஏதோ கேட்குறீங்க. அதாவது ஜாதகம் மீறி ஒன்றும் இல்லை. சொந்த வீட்டில் என்ன பிரச்சனை வரும், அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி நடக்கும். ஜாதகத்துக்கு தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி நடக்க போகுது. வீட்டுனால என்ன உங்களுக்கு அது இல்லை.
வீட்டுனால எதுவும் இல்லை, ஏன்னா வாஸ்து வந்து வாழ்க்கையை மாத்தும், அதாவது கட்டங்களை மாத்தும் அப்படின்னு சொல்றீங்கும் போது
அதான் கட்டங்களை மாத்தினா என்ன சொல்றேன்னா, அவங்களுடைய அன்றாட வாணிபம் வருமானம் இல்லாம போகாதுன்னு சொல்ல வர்றேன். புரியுதா இல்லையாம்மா?
ம் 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 ஓகே. வருமானம்.
ஏம்மா ஒரு லட்சம் வருமானம் வேண்டாமா? ஒரு அந்த குடும்பத்தை ரன் பண்றதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வேணாமா?
ம் ம்
நான் ஒரு கதை சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு முன்னாடி, இந்த சூட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ஓகே.
அவர் இருந்தது பூரா டெட் எண்டு.
ம் ம்
புரியுதா?
சரி சரி.
எங்கள் மாமா பையன் அவர் இருந்ததெல்லாம் டெட் எண்டு. நான் பேரை மாற்றி சொல்கிறக்கா மாமா பையன் சொல்கிறேன், புரியுதா?
ம். <laughs> ஓகே.
இருந்ததெல்லாம் டெட் எண்டு.
ம்.
யார் போய் காப்பாத்துறது? இது வேண்டாம் டெட் எண்டுன்னு பலமுறை சொல்லிட்டேன், உரைக்கலை. நான் என்ன செய்ய முடியும்?
ஓகே. ஆ இப் புரியுது.
புரியுதா?
இப்ப சொந்த வீடு அப்படிங்கும்போது ஓகே. இப்போ சிலர் வந்து சொந்தமா ஒரு வீடு வாங்கி அதுக்கு அவங்களுடைய குடும்பத்தார் பேரோ இல்ல கடவுளுடைய பெயரோ வச்சுட்டு அப்போ அந்த வீட்டுல அவங்களால இருக்க முடியல, இல்ல வெளியூர்ல போயிடுறாங்க, வேற பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது, சம் சூழ்நிலைகள், அதனால அந்த வீட்டுல வாடகைக்கு குடி வைக்கிறாங்கன்னா அந்த பேருடைய பாதிப்பு அந்த வீட்டுல குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கும் வருமா?
அப்படி வராதுமா. இவங்க ஜாதகம் அந்த பேர் கொண்ட இடத்துல இவ்வளவு நாளைக்கு இருக்கணும்னு வரும். புரியுதா உங்களுக்கு?
ஓகே. ஆ ஆ ஆ.
புரியுதா இல்லையாம்மா? ஒருத்தர் சைதாப்பேட்டையே பார்க்காத ஆளு, சரியா?
ம். ஓகே.
திருநெல்வேலிலேருந்து வர்றாரு, வந்து ஒரு நண்பர்கிட்ட வண்டி கடன் வாங்குறாரு, சும்மா அந்த போயிட்டு வரேன்னு சொல்லி சைதாப்பேட்டையில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறாரு.
ம்.
அவர் பிறந்தது திருநெல்வேலி, அவர் இறந்தது எங்கே? சைதாப்பேட்டை. அவர் ஜாதத்தை வாங்கி பார்த்தா சைதாப்பேட்டையில் மரணம்னு இருக்கும்.
ஓகே.
புரியுதா? புரியல நான் சொல்றது?
சோ எல்லாமே கிரகங்களுடைய செயல்கள் அப்படின்னு சொல்றீங்க.
எல்லாமே அடுத்த நொடி நடக்கும், உங்களால் சொல்ல முடியுமா? காலையில் எந்திரிச்சா தான் எல்லாமே பிளானட்டு தான்.
ம்.
இதுக்கடையில் நான் கோடீஸ்வரன், நான் மல்டி மில்லியனர், நீ பிச்சைக்காரன், ஐயோ வீங்கலிங்க என்னத்தை போய் சொல்ல, எல்லாம் பிண்டம் தான். இது என்ன அழியக்கூடியது.
ம், ம்.
நீங்கள் ஒன்பது கிரகத்தை சோசியம் படித்து பாருங்க தெரியும். உங்களுக்கு கோபம் வருதுனாலும் கிரகம்தான், உங்களுக்குள்ள சந்தோஷம் வந்தாலும் கிரகம்தான், உங்களுக்குள்ள பணம் வந்து சேர்ந்தாலும் கிரகம்தான், உங்களுக்கு பகை வந்து சேர்ந்தாலும் கிரகம்தான், பகல் பொழுது இன்னைக்கு நல்லா விடியலைனாலும் கிரகம்தான், பசுமையான நினைவுகள் இன்னைக்கு வர்றதுக்கும் கிரகம்தான், பார்த்த உடனே இன்னைக்கு சாப்பிடணும்னு தோணுது கிரகம்தான், பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்றதுக்கும் கிரகம்தான், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு இந்த இயற்கை காட்சியா, அதுவும் கிரகம்தான், பார்த்த உடனே இந்த செல்போனை வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கும் கிரகம்தான், பார்த்த உடனே செல்போன் கீழே விழுந்துருச்சியா கிரகம்தான், நான் பார்த்துட்டே இருந்தேங்க ஒரு ஆள் டம்முன்னு கீழே விழுந்துட்டான், அதுவும் கிரகம்தான்.
ம்.
எல்லாமே கிரகம். யாரும் ஒன்றும் கிரேட்டு கிடையாது, யாரும் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது, யாரும் சின்ன ஆளும் கிடையாது. அவன் தான் பெருசு, அவன் தான் பெரியவன்.
சரி, ஓகே.
புரியுதா?
சோ ம், ம்.
நான் வந்து பில் கேட்ஸு, நான் வந்து ட்ரம்ப்பு, புல்லட் தொலைக்காதா யாரையும். கிரகம் வந்துச்சுன்னா தொலைச்சிடும், ஏவுகணையே தொலைச்சிடும். புரியுதா இல்லையா தாயி?
சரி, இந்த கிரகங்கள்
உலகத்தை வேணா ட்ரம்ப் ஆட்டி படைக்கலாம், உலகத்தை ஆட்டி படைக்கிற யார் இருக்கா? சர்வ வல்லமை படைத்தவன் இறைவன், சர்வேஸ்வரன்.
சரி. ம்.
சரியா? யாருங்க பெருசும் இல்லை, யாரும் சிறுசு இல்லை தாயி. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் வேலை செய்யுது. நீங்கள் நல்லது எவ்வளோ செஞ்சிருக்கீங்களோ அவ்வளோ நன்மையை செய்யும், எவ்வளோ தீமையை செஞ்சிருக்கீங்களோ அவ்வளோ தீமையை செய்யும். எதை விதைச்சமோ அதானே வரும்.
ம்.
அவ்வளோதான் விஷயம்.
கண்டிப்பா. சரி, நீங்க சொன்ன மாதிரி எதை விதைச்சோமோ அதுதான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க. ஏதோ கட்டத்துலயும் கட்டத்துல அப்படி
அதுதான் கட்டத்துல இருக்கும்னு சொல்ல வரேன். புரியுதா? ஆமா, எல்லாமே கட்டத்துல தான் இருக்கு. புரியுதா இல்லையா?
சரி, உங்ககிட்ட இருந்து சில விஷயங்கள் எங்களுக்கு வேணும், அது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லுங்க. கட்டம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது போங்க.
கட்டம் எல்லாத்தையும் தீர்மானிக்குது அப்படிங்கிறீங்க.
சரி,
என்ன செய்யறோமோ அதுதான் வந்துட்டு இப்போ அப்படிங்கிறீங்க. அப்ப ஏதோ தெரியாதனமா யாருமே இங்க தவறு செய்யாத மனிதர்கள்னு பாத்திர முடியாது இல்ல, எல்லாரும் ஏதாவது ஒரு இடத்துல செய்யதானே செய்வாங்க.
யாரும் இல்லை, எல்லாட்டையும் தப்பு இருக்கு.
ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படிங்கிறப்ப
நான் கரெக்டான ஆள்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் கிடையாது. சொல்லுங்க.
சரி.
நான் காவி ஓட்டு ஏமாத்த விரும்பல.
புரியுதா இல்லையா? நான் சித்தரும் இல்லை கித்தரும் இல்லை, சராசரி மனிதன்.
ஓகே.
நானும் கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தவன், நானும் ஜோதிடம் படி ஜோதிடம் படிக்கணுங்கிற ஒரு சூழலுக்கு தள்ள என்னுடைய ஜாதகம் பார்த்து அவர் இப்படி சொல்லி உனக்கு வரும்னு சொல்லி வந்தவன். நான் இறைச்சி சாப்பிட்டால்தான் சரியா? இல்லை, இது எல்லாரும் கடந்து வந்தவங்க தான்.
சரி.
எல்லாருக்கும் எல்லா தவறுகளும் இருக்கும், இல்லாத மனுஷன். அதுக்காக காய் போட்டு ஏமாற்றக்கூடாது சரியா?
ஓகே. சோ எல்லா <laughs> நீங்க எந்த காவிய சொல்றீங்கன்னு தெரியல.
காவி கிழக்கு ரொம்ப தூரம், ஐயா பாவி சரியா? சரி சொல்லுங்க.
சரி, ஓகே.
இல்லை இல்லைம்மா, அது நம்ம கட்டத்தில் என்ன இருக்கோ அது நடக்கும், அவ்வளோதான்.
ஓகே. இப்ப கட்டத்துல இருக்கு.
ஏன்னா அதுக்காக ஒரு ஆள் ஸ்மோக் பண்ணுறாருன்னா அவர் பாவின்னு சொல்லிட முடியாது. ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றா அவர் ஜாதகத்தில் அந்த மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்கும்.